சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். MGM health care வழங்கும் டாக்டர் நேரம் நிகழ்ச்சி மூலமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். மூட்டுகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன, அதற்கான சிகிச்சை முறைகள் என்னென்ன, புது புது டெக்னாலஜிஸ் எல்லாம் என்னென்னலாம் வந்திருக்கு, அதன் மூலமா எப்படி டே டு டே ஆக்டிவிட்டிஸை நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும், இது குறித்த விளக்கங்களை தரதுக்காக எம்ஜிஎம் ஹெல்த் கேரோட மூட்டு வலிகள் அப்படின்னு சொல்லும்போது இது நார்மலான பர்சன்ஸ்க்கு நம்ம பார்த்தோம். நார்மலா ஒரு 40 ஏஜ் குரூப்போ இல்ல ஒரு 60 ஏஜ் குரூப்போ இருக்கும்போது அவங்களுக்கு ஏற்படக்கூடிய மூட்டு வலிகள், அதற்கான சிகிச்சை முறைகள் அப்படிங்கறதெல்லாம் அழகா சொன்னீங்க. ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிஸ் இருக்காங்க இல்லையா, காமனா அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடியது இந்த லெகமெண்டர் இல்ல லெகமெண்ட்ல வந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வலிகள் அப்படின்ட்டு. அவங்களால அந்த ஸ்போர்ட்ஸையும் விட முடியாது, இந்த வலிகளை சமாளிக்கவும் முடியாது. அவங்களுக்கான ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்ஸ் பத்தி சொல்லுங்க டாக்டர்.
யா, டெஃபினெட்லி ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்றது ஒரு செப்பரேட், அதுவே மணிக்கணக்காக பேசலாம் ஆக்சுவலாக. அந்த மாதிரி ஒவ்வொரு ஜாயிண்ட்டுக்குமே ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரியுமே ஒவ்வொரு பர்டிகுலர் இது. இப்போ நம்ம காமனாக இப்போ நம்ம மூட்டை பற்றி பேசிகிட்டு இருக்கும்பொழுது நம்ம நீ ஜாயிண்ட்டை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். அந்த நீ ஜாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ரொம்பவே காமன், ரொம்பவே காமன். அதில் வந்து ரேஞ்சிங் ஃப்ரம் சிம்பிள் ஸ்ப்ரெயின், ரொம்ப ஜஸ்ட் இந்த உள்ள எம்சிஎல் சொல்லுவோம், அந்த லிகமெண்ட் ஸ்ப்ரெயின் ஆகிறது ரொம்ப காமனாக சொல்லலாம். அதை விட இன்னும் கொஞ்சம் காமனாக மினிஸ்கஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது போனுக்கு நடுவில் ஷாக் அப்சர்ப்ஷனுக்காக மினிஸ்கஸ்ன்னு ஒன்று இருக்கும், அது வாஷர்னு சொல்லுவோம். அந்த வாஷர் வந்து கிழியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இன்னொன்று வந்து ஏசிஎல்ன்றது, அது ரொம்ப காமனாக எல்லாருமே தெரிஞ்சு கேட்டிருப்பீங்க, ஏசிஎல்ன்ற வேர்ட், ஏசிஎல்னு ஒரு லிகமெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது பேர் ஆன்டீரியர் குரூஷியேட் லிகமெண்ட்னு சொல்லுவோம். அது நிறைய பேர் காமனாக நம்ம வந்து தெரிஞ்சு வச்சிருப்போம் ஆல்ரெடி. ஏன்னா அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய ப்ராப்ளம். எதெல்லாம் இயற்கை எம்சிஎல் அதை விட காமன். ஆனால் எம்சிஎல் பற்றி யாருக்கும் தெரியாது, ஏன்னா அது தானாக ஹீல் ஆகிடும். ஏசிஎல் வந்து தானாக ஹீல் ஆகாது. இந்த ஏசிஎல்லாக இருக்கட்டும் மெனிஸ்கஸாக இருக்கட்டும், அது வந்து ஹீலிங் பவர் ரொம்ப கம்மி. அதனால என்ன ஆயிடுதுன்னா ஒரு லாங் டேர்ம்ல வலிகள் இருந்துகிட்டே இருக்குது. அந்த முட்டில் வந்து இப்போ மெனிஸ்கஸ் ப்ராப்ளம்ல இருந்து இப்போ ஒரு ஃபுட்பால் விளையாடுறாங்க, விழுந்துட்டாங்க, விழும்போது இந்த மெனிஸ்கஸ் இன்கேஸ் கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க வந்து டெய்லி வாக்கிங்கே வலி இருக்கும். விளையாடும் போது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கம்மியாகும். அந்த ஒரு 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 இதுல ஒரு அட்ரலின் ரஷ்ல அவங்க ஓடுறதை ட்ரை பண்ணலாம், ஆனா அதுல வந்து வலி இருந்துட்டு இருக்கும். சில பிசியோஸ் இருப்பாங்க, அவங்க கமான் கமான் மோட்டிவேட் பண்றோம், அதை மோட்டிவேட் பண்றோன்ற பேர்ல நீங்க பரவாயில்ல ஓடுங்க புஷ் பண்ற போது அந்த வலின்னு இருந்ததுனாலே அதுக்கு வந்து நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா வலின்றது நம்ம உடம்பு நம்ம கிட்ட எப்படி பேசணும்னா வலி மூலியமா தான் பேசும். இது நீங்க செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடம்பு நம்ம கிட்ட பேசணும்னா அது வந்து வலியை கொடுத்து தான் பேசும். அந்த வலியை வந்து நம்ம வந்து அந்த ஒரு அவாய்ட் பண்ணிட்டோம்னா ஒரு யங் ஏஜ்ல ஓகே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு ஒரு தைரியம் இருக்கும். அந்த அந்த தைரியத்துல நம்ம வரும்போது சைலண்டா உள்ள ஜாயிண்ட்ல கொஞ்சம் டேமேஜ் நடந்துகிட்டே இருக்கும்.
இதை மாதிரி ரீசன்ஸ்னாலையும் நம்ம சொன்ன 40 வயசு டு 50 வயசுல இப்போ ஒரு ஜென்ஸுக்கு 40 வயசுலேயே முட்டியில வலி வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு 20 வயசுல ஏதாவது ஒரு லிகமெண்ட் இன்ஜுரி இருந்திருக்கும். அந்த லிகமெண்ட் இன்ஜுரி சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணாம இருந்ததுனால 40 வயசுல, அதாவது ஒரு 10-15 வருஷம் ஆகும் இந்த லிகமெண்ட் இன்ஜுரிலாம் வந்து ஜாயிண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே டேமேஜ் பண்ணி தேய்மான ஸ்டேஜுக்கு கொண்டு போறதுக்கு வந்து ஒரு 10-15 வருஷம் ஆகும். அந்த ஏஜ்ல வலியை கொடுக்கும். 40 வயசுல நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்ரே பார்த்தா இவ்வளோ தேய்மானம் இருக்கும். அப்போ நம்ம வந்து we cannot go back in time. நம்ம 20 வயசுல எப்படி அப்போ அந்த டைம்லயே பார்த்தோம்னா யாராவது ஒரு டாக்டர்கிட்ட போயிருப்பாங்க, அவங்க சர்ஜரி சொல்லியிருப்பாங்க, ஏதாவது ஒரு மேஜர் ட்ரீட்மெண்ட் அது பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அதை இக்னோர் பண்ணதோடைய விளைவு 40 வயசுலேயே முட்டி வலின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அதனால தான் any pain needs a proper assessment. அந்த அசஸ்மெண்ட் பண்ணிட்டு இன்கேஸ் ஒரு டாக்டர் சொல்றாரு சர்ஜரின்னு சொல்றாரு, we can take a second opinion. Second opinion கேளுங்க, ஒண்ணுமே அதுவும் இப்போதைக்கு நம்ம அது ஒண்ணுமே தப்பு கிடையாது. பட் உங்களுடைய பெயினை ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ டாக்டருடைய இது வந்து ஒரு அட்வைஸ் தான் பண்ண முடியும். ஸோ இது பண்ணா உங்களுக்கு பெட்டர், நம்ம வந்து யாருமே கம்பல்ஷன் பண்ண முடியாது. ஸோ இது வந்து இது பண்ணா உங்களுக்கு பெட்டர் நம்ம சொல்லுவோம். ஸோ அதை வந்து நம்ம எடுத்துக்கிட்டு நார்மல் ஆகுறதும் அந்த ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுக்காம அதுல இருந்து நம்ம அதோடைய பின் விளைவுகளை சந்திக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. ஸோ அது ஒண்ணு. இன்னொரு பார்த்தோம்னா இந்த ஏசிஎல்ன்றது, அது ஏசிஎல் அகைன் ஒரு காமன் லெக்மெண்ட் நம்ம சொன்ன மாதிரி. அது என்ன பிரச்சனை கொடுக்கும்னா, இப்போதைக்கு வேகமா ஓடிட்டே இருந்து ஒரு ஃபுட்பால் விளையாடிட்டு இருக்காங்களோ இல்லை பேட்மிண்டன் விளையாடுறோம், பிவட்டிங் ஸ்போர்ட்ஸ் சொல்லுவோம். அதாவது ஒரு பக்கம் ஓடணும், அப்புறம் டக்குன்னு அடுத்த இதுக்கு நம்ம பொசிஷன் மாற்றணும். இது மாதிரி பிவட்டிங் ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு அந்த லிகமெண்ட் இன்ஜுரி ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து ஜாயிண்டோட ஸ்டெபிலிட்டி அஃபெக்ட் ஆகும். ஜாயிண்ட் ஸ்டெபிலிட்டி அஃபெக்ட் ஆகும் பொழுது அவங்களால ஓடும் பொழுதெல்லாம் முட்டி வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் ஆயிட்டே இருக்கும். அந்த ட்விஸ்டிங் ஃபோர்ஸை வந்து ப்ரிவென்ட் பண்றது தான் அந்த ஏசிஎல்னு சொல்லுவோம். அந்த ஏசிஎல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு முட்டி வந்து கொஞ்சம் அடிக்கடி ஒரு வீக்னஸ்ன்னு சொல்லுவோம், வீக் ஆகி ஸ்லிப் ஆகிட்டே இருக்கும். அப்படி ஸ்லிப் ஆகிட்டே இருக்கும் பொழுது அப்படி அதுக்கு வந்து சர்ஜரி மட்டும்தான் சொல்யூஷன். இந்த பிசியோதெரபிஸ்ட் சில பேர் வந்து அவங்க இல்லை நம்ம எக்ஸசைஸ் மூலயமாவே கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சொன்னாலும் ஜாயிண்டோட ஸ்டெபிலிட்டி கொடுக்கறது ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று வந்து லிகமெண்ட், அதாவது ஜவ்வு, இன்னொன்று வந்து மசில், அது ஒரு தசை. ஸோ பிசியோதெரப்பி மூலயமா அந்த மசிலை ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம். அதாவது ஒரு 100% இருக்கிற இன்ஸ்டெபிலிட்டிலேருந்து ஒரு 50% வந்து மசில் பவர், மசில் கான்ட்ரிபியூட் பண்ணுதுன்னா அது 50% மசில் ஸ்ட்ரெங்தன் பண்ணலாம். பட் அந்த கம்ப்ளீட் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கவே முடியாது. ஸோ அதனால தான் ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிறவங்கன்னா பெருசாக இம்பாக்ட் இருக்காது. பட் திருப்பி ஸ்போர்ட்ஸ் விளையாடணும், திருப்பி ஆக்டிவ் லைஃப்ல இருக்கணும் அப்படின்னா முட்டி ஸ்லிப் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு தடவை முட்டி ஸ்லிப் ஆகும்போதும் ஜாயிண்ட்ல சைலண்டாக கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். அந்த டேமேஜை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம நார்மலாக ஏசியில் இருக்கும் வரோம், ஓடுவாங்க, ஒரு ஸ்லிப் ஆகும், ஒரு 2-3 வாரத்துக்கு வலி இருக்கும், அப்புறம் சரியாயிடுவாங்க, அப்புறம் திருப்பி ஓடுவாங்க, அதே சைக்கிள் ரிப்பீட் ஆக ரிப்பீட் ஆக ஒவ்வொரு தடவை அந்த ஜாயிண்ட்ல வீக்கம் வருது, இதெல்லாம் அடிபடுது, வீக்கம் வருதுன்னும் போது முட்டியில வந்து இன்னும் கொஞ்சம் டேமேஜ், இன்னும் கொஞ்சம் டேமேஜ் அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகிட்டே போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதை நம்ம வந்து அதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஐடென்டிஃபை பண்ணி அந்த ஏசிஎல்ன்ற லிகமெண்ட்டுக்கு வந்து ஒரு சர்ஜரி, அதாவது ஒரு கீஹோல் சர்ஜரி இருக்குது. அது வந்து minimally access, minimally invasive surgery. ஒரு கீஹோல் சர்ஜரி மூலயமா அந்த ஏசிஎல்ன்ற கிராஃப்டை வந்து எடுத்து வச்சு அதை வந்து ஏசிஎல் ஸ்டெபிலிட்டி ரீக்ரியேட் பண்ணிட்டோம்னா முட்டி வந்து ட்விஸ்ட் ஆகாது. முட்டி ட்விஸ்ட் ஆகலைன்னா அவங்க நார்மலாக விளையாட முடியும். ஸோ இந்த ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரின்றதே ஒரு காமன். பேஷண்ட்ஸ் வந்து ஒன்ஸ் லிகமெண்ட் இன்ஜுரியோட வரும் பொழுது அவங்களுக்கு அந்த மினிமலி இன்வேசிவ் சர்ஜரி, அதாவது ஏசிஎல் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்ற அந்த மினிமலி இன்வேசிவ் சர்ஜரி பண்ணி அவங்கள வந்து திருப்பி அந்த ஜாயிண்டோடைய ஸ்டெபிலிட்டியை ரீக்ரியேட் பண்ணும்பொழுது அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த கேமை திருப்பி விளையாட முடியுது. அவங்களுடைய ஃபுல் பொட்டென்ஷியலை யூஸ் பண்ணி அவங்களால விளையாட முடியுது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி சர்ஜரி அப்படின்றது அவசியம். ஸோ நம்ம பாடியை பொறுத்த வரைக்கும் 80 to 90% of the ப்ராப்ளம்ஸை வந்து எப்படின்னா நம்ம பாடியே பார்த்துக்குவோம். ஆக்சுவலாக body can has a tremendous potential to self heal. அதுவே வந்து நிறைய விஷயத்த வந்து செல்ஃப் ஹீல் பண்ணிடும். பட் எப்பப்பெல்லாம் இது வந்து செல்ஃப் ஹீல் பண்ண முடியாம இருக்குதோ அன்னைக்கு அப்போ நம்மளுடைய சர்ஜரி மூலயமா ஒரு டாக்டருடைய ஹெல்ப் தேவைப்படுது.
ஹெல்ப் தேவைப்படும்.
அவங்கள வந்து திருப்பி பழையபடி நார்மலாக கொண்டு வந்து வர்றதுக்கு. இதெல்லாம் பாசிபிளான்னு கேட்டால் 100% பாசிபிள். அதுக்கு என்ன வழிமுறைகளோ அதை வந்து ஒரு ஒரு என்ன மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ஸ்பெஷலிஸ்ட் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்க சொல்ற மாதிரி நம்ம அதை ஃபாலோ பண்ணோம்னா அவங்களுக்கு வந்து 100% அந்த ரெக்கவரி கொண்டு வர முடியும். அவங்களோட லைஃப்பை வாழ முடியும். லைஃப் is like நம்மளோட இருக்கிறது ஒரு லைஃப். ஒரு ஒரு தடவை நம்ம அடிபட்டுடுச்சு, இதனால நம்மளால விளையாட முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைஃப் லாங் உட்கார தேவை கிடையாது. திருப்பி அதை ரெக்டிஃபை பண்ணி திருப்பி ஒரு 3 மந்த்ஸோ 4 மந்த்ஸோ போச்சா நம்ம திருப்பி பழையபடி நார்மலாக விளையாட வைக்கிறதுக்கு தான் நம்ம இருக்கோம்.
நிச்சயமா எவ்வளவு பெரிய ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டியா இருந்தாலும் கட்டாயமா அவங்களுடைய அந்த நார்மல் லைஃபுக்கும் அவங்களுடைய அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகாம இருக்கிறதுக்குமான விஷயங்கள் என்னென்னன்றது சொன்னீங்க. ஒரு ஒரு பார்ட்ஸ் எடுத்துக்கிட்டாலுமே இப்போ நீங்க ஆர்த்தோபெடிக்ஸ் பத்தி நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க, இதுல புது டெக்னாலஜிஸ் என்னெல்லாம் வந்திருக்கு, ஸோ that இன்னும் கொஞ்சம் ஈஸியா, இன்னும் கொஞ்சம் கன்வீனியன்டா, இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட் கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் என்னெல்லாம் வந்திருக்கு?
ஸோ நீங்கள் ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ்லன்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸோடைய ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ 20-30 வருஷத்துக்கு முன்னாடி கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னாடி வந்து ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ட்ரீட்மெண்ட் அப்படின்றதே ஒன்று. ஸோ அந்த டைம்ல இருந்து இன்னைக்கு வந்து நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆயிருக்கு. நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், ஏன்னா நிறைய அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இம்ப்ரூவ் ஆகிட்டே போகுது. இந்த சர்ஜரி வந்து ஒரு அந்த டைம்ல பெர்ஃபார்ம் பண்ணதுலேருந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா science is all about advancement. நம்ம ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ண ப்ரொசீஜர் இன்னைக்கு வந்து அவுடேட்டட்னு சொல்லிடுவோம். இன்னைக்கு வந்து அதனால தான் வந்து அட்வான்ஸ்மெண்ட்ஸ் தேவைப்படுது. அதனால தான் ஒரு லேட்டஸ்ட்டாக அப் டு டேட்டாக இருக்கிற டாக்டர்ஸை நம்ம மீட் பண்ணணும்னு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஸோ ஒன்ஸ் லைக் நம்ம அப்டேட்டடாக இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன லேட்டஸ்ட் அப்படின்றதுல நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த ஏசிஎல் லிகமெண்ட் சர்ஜரியிலே நம்ம பார்க்கும்பொழுது நார்மலாக பார்த்தீங்கன்னா அதோடைய சக்ஸஸ் ரேட்னு பார்த்தோம்னா ஒரு சிங்கிள் பண்டில் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெக்னிக்ல எல்லாரும் பண்ணுவாங்க. ஸோ அதோடைய normal success rate is around 94 to 95%. So அதோடைய சக்ஸஸ் ரேட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த மீதி இருக்கிற ஒரு 4-5% ஃபெயிலியர் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஏசிஎல் வந்து இது ஒரு டபுள் பண்டில்னு ஒரு டெக்னிக்ல பண்ணுறோம். அலாங் வித் that ஒரு சைடில் ஐடி ஐ மீன் ஏஎல்எல்னு சொல்லிட்டு ஒரு லிகமெண்ட் இருக்கு, அந்த லிகமெண்ட்டையும் சேர்த்து நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னா நம்ம பண்ற லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட்ஸ். இப்போதைக்கு ஒரு 5-10 இயர்ஸ்க்கு முன்னாடி யாருமே இதை பத்தி பேசுவது கிடையாது. இப்போதைக்கு இருக்கிற கான்ஃபரன்சஸ்லாம் எல்லாம் பேசுவோம். That is what we have been doing now. ஏசிஎலோட சேர்த்து இந்த சைடில் இருக்கிற இந்த ஏஎல்எல்னு சொல்லுவோம், அதையும் நம்ம ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது கன்சிஸ்டண்டா நம்மளால ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்க முடியுது. ஸோ நல்ல ரிசல்ட்னா என்ன, திருப்பி அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சன் விளையாடும் பொழுது நம்மளுக்கு வந்து எந்த காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்குன்னே தெரியக்கூடாது, அவருக்கே தெரியக்கூடாது. அந்த மாதிரி ஒரு லெவல் ஆஃப் ஒரு இது கொடுத்தோம்னா தான் அவர் சும்மா நீக்கா போட்டு விளையாடுறாரு, கொஞ்சம் அதுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு, இந்த காலை நான் ஊனாம நான் ப்ரெஃபரபிளி இந்த காலை அதுன்னு ட்ரீட்மெண்ட் கிடையாது.
ட்ரீட்மெண்ட்.
ஸோ இந்த காலுக்கும் இந்த காலுக்கும் சுத்தமாக ஒரு 1% கூட டிஃப்ரென்ஸ் இல்லாமல் நான் வந்து ஓடுறதோ இல்லை எந்த ஒரு வேலையும் பண்ண மாதிரி நம்ம கொண்டு வந்தோம்னா தான் that is called a successful treatment. அப்போ நம்ம சொல்லிக்கலாம், okay we have done a good job அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அந்த ட்ரீட்மெண்ட் முறையில் பண்ணி அவங்கள வந்து பர்ஃபெக்டாக கொண்டு போகிறதுக்கு தான் லேட்டஸ்ட் அப் டு டேட்டாக நம்ம இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்போதைக்கு இருக்கிற டெக்னிக்ஸில் நம்ம லேட்டஸ்ட் டெக்னிக்ஸில் நம்ம ட்ரெயின் ஆகி இருக்க வேண்டியது இருக்குது. ஸோ அப்போ அப்படி பண்ணும்போது இந்த ஏசிஎல் ப்ராப்ளம் நிறைய பேர் நம்மகிட்ட சொல்லுவாங்க, இது வந்து மற்ற இடத்துல சர்ஜரி பண்ணிட்டு இன்னும் எனக்கு அந்த நார்மல்சி ஃபீல் இல்லை சம்ஹாவ். அது ஏன் பேஷண்ட்ஸ்ல இருக்கிறது இல்லை, ஏன்னா we always do சைடில் இந்த ஏஎல்னு சொல்லுவோம், அந்த ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சேர்த்து நான் பண்ணுறதுனால 100% பேஷண்ட்ஸ் வந்து திருப்பி அந்த ஸ்லிப் ஆகுது, திருப்பி எனக்கு அந்த நார்மல்சி இல்லை அப்படின்றது வந்து 100% நம்ம கேரண்டீட் விழும்போதே நம்ம சொல்லிடுவோம், 100% கேரண்டீட் நார்மல் ஆயிடலாம், பர்ஃபெக்ட் ஆயிடலாம். ஸோ இந்த டெக்னிக் நம்ம இங்கே பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இது பண்ணும்போது உங்களுக்கு வந்து அப்சல்யூட்லி 100% ரிசல்ட்டு வந்து கொடுக்க முடியுது.
நிச்சயமா நம்ம நார்மலா லிகமெண்ட்ல இன்ஜுரி அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனா அதுக்கு பின்னாடி இவ்வளவு ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, அதை மறுபடியும் நம்ம வந்து நார்மல்சி கொண்டு வர்றதுக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சர்ஜரின்னு பார்த்து பயப்படுறவங்க எல்லாருக்குமே நீங்க சொன்ன இந்த விளக்கங்களை பார்க்கும்போது கட்டாயமா அந்த பயம் போயிருக்கும்னு நான் நம்புறேன்.